இன்றைக்கி SUNDAY SPECIAL ஃபங்க்ஷனில் தலைவாழை இலை போட்டு அதில் உருளைக்கிழங்க பொரியலை ஓரமாக வச்சு, அதுக்கு நடுவில் வடையும் மெது வடையும் வச்சு, கொஞ்சம் ஊறுகாவும் வச்சு, ஒரு முழு அப்பளத்தை தூக்கின்னு வந்து நடுவில் வச்சிட்டாங்க. ஐயோ, சாப்பாட்டை மறைச்சிட போகுதுன்னு அதை நொறுக்கி ஓரம் பண்ணி தள்ளி வச்சு சாப்பாடை போட சொல்லி, சாப்பாடு ஃபுல்லாக போட்ட பிறகு நடுவில் குழம்பு வழிஞ்சு ஓடிடாமல் இருக்கிறதுக்கு அண்டை வெட்டி நடுவில் பள்ளம் போட்டு அந்த சாம்பாரை நடுவில் ஊற்ற சொல்லி, ஊற்றின சாம்பாரை பிசைஞ்சி உங்களுக்கு ஒரு வாயும் கொடுக்கச்ச நீங்களும் அதை ரசித்து ருசிச்சு சாப்பிடுவீங்கன்ட்டு நானும் எதிர்பார்த்தேன். இன்றைக்கி ரசத்தோட உருளைக்கிழங்கோட வச்சு சாப்பிட்டு முடிக்கும்போது நீங்களும் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல், எங்கே சாப்பிட்டீங்க, என்ன இன்றைக்கி SUNDAY SPECIAL ஃபங்க்ஷனில் தலைவாழை இலை போட்டு.